ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். பிக் பாஸ் விசஸ் சூப்பர் டிலக்ஸ்ன்ற கான்செப்டே பிக் பாஸ் தூக்கிட்டாரு. ரெண்டுத்தையும் சேர்த்து இதுக்கப்புறம் ஒரே வீடு பிக் பாஸ் வீடுன்னு சொல்லி மாத்திட்டாப்புல. அது மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் வாரத்துல இருந்து லாஸ்ட் வாரம் வரைக்கும் ஒரே ஆள் கூட கேப்டனா இருக்க முடியும். அதாவது ஃபர்ஸ்ட் வாரம் யாரு ஜெயிக்கிறாங்களோ கேப்டன்சில, அதுக்கு அடுத்த வாரமா அவங்க கேப்டன்சி டாஸ்க்ல பங்கேற்க முடியும்னு சொன்னாங்களே, அதெல்லாம் இப்ப கிடையவே கிடையாது. மொத்தத்தையும் சேஞ்ச் பண்ணிருக்காரு. நீங்க இது வரைக்கும் புடுங்கின ஆணிலாம் தேவையில்லாத ஆணி தான். அதனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு சலுகையும் கிடையாது. அதாவது சூப்பர் டிலக்ஸ் இருக்கவங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ரெண்டு பேரும் கிடைக்கும். அதெல்லாம் இதுக்கப்புறம் கிடைக்க போறது இல்ல. அது மட்டும் இல்ல, இந்த வாட்டி கேப்டன்சி டாஸ்க்ல விளையாட போறது வந்து வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் மட்டும் தான். பிக் பாஸ் டீம்ல இருந்து யாருமே விளையாட போறது இல்ல. இதுல நாலு பேர் தான் வந்து கேப்டன்சி டாஸ்க்கு பங்கேற்கிறாங்க. அதாவது Divya கணேஷ் அவர்கள், அமித் பார்கவ், அதுக்கப்புறம் ரஜன் மற்றும் சாண்ட்ரா எமி, இவங்க நாலு பேர் தான் வந்து இந்த போட்டியில பங்கேற்க போறாங்க. அந்த டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய சர்க்கிள் போட்டிருக்கும். அந்த சர்க்கிளுக்கு நடுவுல ஒரு பால் இருக்கும். இவங்க எல்லார் கையிலுமே வந்து ஒரு ரிங்கு கொடுத்திருப்பாங்க. அதுல வந்து கயிறு கட்டியிருக்கும். அதை தூக்கி போட்டு அந்த பாலை வந்து அவங்க பக்கம் இழுத்துட்டு வரணும். இதுதான் வந்து டாஸ்க். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே வந்து நம்ம Divya கணேஷ் அவர்கள் வந்து அந்த பாலை இழுத்துட்டு வந்துடுறாங்க. அப்பயே அவங்க ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து நம்ம சாண்ட்ரா எமி அவங்க வந்து ஒரு பாயிண்ட் எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம அமித் பார்கவ் அவர் ஒரு பாயிண்ட் எடுக்கிறாரு. ஃபோர்த் ரவுண்ட்ல மறுபடியும் நம்ம Divya கணேஷ் அவர்கள் ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறாங்க. பிப்த் ரவுண்ட்ல நம்ம பிரஜன் அவர்கள் அவர் ஒரு பாயிண்ட் எடுக்கிறாரு. இந்த அஞ்சு பாயிண்ட் இவங்க ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்தாங்க. Divya கணேஷ் மட்டும் ரெண்டு பாயிண்ட் எடுத்தது. அதனால அவங்க தான் இந்த வாரத்தோட வீட்டு தலை. இதுதான் வந்து டாஸ்க். டாஸ்க் முடிஞ்சிச்சு. Divya கணேஷ் அவர்கள் தான் கேப்டனா பதவி ஏற்றாங்க. இதுக்கப்புறம் ஆட்டம் பயங்கரமா சூடு பிடிக்க போகுது மக்களே. அதாவது இத்தனை நாள் நான் சூப்பர் டிலக்ஸ்னா எந்த வேலையும் செய்ய மாட்டேன், மத்தவங்க தான் வேலை வாங்குவேன்னு சொல்லி ஒரு கேம் ஆடிட்டு இருந்தானுங்க. எந்த வேலையும் செய்யாம சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி இருந்தானுங்க. அந்த மாதிரிலாம் இதுக்கப்புறம் பண்ண முடியாது. எல்லாருக்குமே வந்து சரி பங்கா வேலையில பிரிச்சு கொடுக்குறாங்க. அதாவது நீங்க கிச்சன் டீம்ல இருந்தா நாலு பேரு, வாஷிங்ல நாலு பேரு, அதுக்கப்புறமேட்டு பாத்ரூம் கிளீனிங்ல நாலு பேர், இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து தனித்தனியா அவங்க அவங்களுக்கான பொறுப்புகள் கொடுக்கப்படுது. எல்லாருமே வேலை செஞ்சே ஆகணும். நம்ம விஜய் பார்வதி எல்லாம் வேலை செய்யாம எஸ்கேப் ஆவாங்களா? அந்த மாதிரிலாம் ஆக முடியாது. இதுக்கப்புறம் எல்லாரும் வேலை செய்யணும். அது மட்டும் இல்ல, விஜய் பார்வதியும் தரமா நிறைய விஷயங்கள் வந்து வீட்டுல கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது Captain அவர்களை இந்த மாதிரி தான் நீங்க பண்ண போறீங்கன்னா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயம் எல்லாம் போயிட்டு இருக்கு. அது வந்து இதுக்கப்புறமேட்டு நான் சொல்றேன் அடுத்த வீடியோல. இவங்க வந்து Captain ஆகுறாங்களே, Captain ஆன உடனே இந்த வீட்டுல எல்லாரையும் லிவிங் ஹால்ல உட்கார வச்சு ஒரு விஷயத்த வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த வீட்டுல நான் முதல்ல போற ரூல்ஸ் என்னன்னா, இந்த வீட்டுல யாரும் வந்து பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்க எந்த வேலையில எந்த டீமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதனா உடம்பு முடியலன்னு சொன்னீங்கன்னா நான் வந்து வேலை செய்வேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அதுல எதனா ஒரு கருத்து வேறுபாடு இல்ல என்கிட்ட எதனா ஒரு கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா நீங்க போயிட்டு பிக் பாஸ் கிட்ட அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு உடனே பிக் பாஸ் அங்கிருந்து வராரு. நீங்க ஆல்ரெடி ரெண்டு வாட்டி என் பேரை சொல்லிட்டீங்க, இதுக்கப்புறம் என் பேரை சொல்லாதீங்க, அது அப்புறம் எதுக்கு நான் உங்களை வீட்டு தலையா போடுறேன், எல்லா பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு, நீங்க எந்த வேணாலும் பண்ணலாம், அந்த வீட்டுல எந்த ஒரு ரூல்ஸ் வேணாலும் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுல எதனா தப்பு இருந்தா மட்டும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அவரோட தரப்பை சொல்லிட்டு போயிட்டாரு. உடனே நம்ம இந்த Divya கணேஷ் வந்து ஓகே சார் நான் எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அங்க கான்வர்சேஷன் ஆரம்பிச்சுதான் ப்ரோமோ டூல ஒரு சண்டையாச்சுல. அதாவது திவாகர் அவர்களை வந்து இதுக்கப்புறம் நான் சொல்ற பேச்ச கேட்கற மாதிரி இருந்தா இருங்க, இல்லைன்னா வெளியே கிளம்பி போங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்களே, அந்த பிரச்சனை எல்லாம் இதுக்கப்புறம் தான் வரப்போகுது. Divya கணேஷ் தான் மக்களை இந்த வாரத்துக்கான கேப்டனா இருக்காங்க. அதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த super deluxe versus Bigg Boss house மேட்ச்ன்ற கான்செப்ட் தூக்குனார்ல பிக் பாஸ் அல்டிமேட்டா, அதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுட்டு அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.